இனி இந்தியாவில் எப்போ தேர்தல் நடந்தாலும் அதில் ஜெயிக்க போகிறது பாசக மட்டும்தான். நான் சொல்கிறது நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் கிடையாது, நாட்டுக்குள்ளே என்ன தேர்தல் நடந்தாலும் சரி, அது மாநில தேர்தல்லேருந்து தேசிய தேர்தல் வரைக்கும் என்ன தேர்தல் நடந்தாலும் பாசக மட்டும்தான் ஜெயிக்கும். இதை நான் எழுதித்தாரேன். அதுக்காக பாசக அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கா, மக்கள் அத்தனை பேரும் பாசக பக்கம் ஒன்று திரண்டு நிற்கிறாங்களா அப்படிலாம் கேட்காதீங்க. மக்கள் பாசக பக்கம் நிற்கல, சில மாடுகள் பாசக பக்கம் நிற்கிது. அதில் முதன்மையான ஒரு மாடு அப்படின்னா election commission. நிஜமா இப்போ எலெக்ஷன் கமிஷனு கிட்டத்தட்ட நேரடியாக இதுக்கு முன்னாடி சில போட்டிகள் வந்துச்சு இல்லையா, நீதிமன்றமா நாடாளுமன்றமா, உச்ச நீதிமன்றமா இல்லை குடியரசுத் தலைவரா, யாருக்கு பவர் அதிகன்ட்டு. இப்போ அந்த போட்டியில் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து வந்திருக்கு. தனியாக உச்ச நீதிமன்றத்தை ஒரு சவாலாகவே விட்டுருக்கு. என் அதிகாரத்தில் கை வைக்கிறதுக்கு நீ ஆள் கிடையாது, உனக்கு அடிபணிஞ்சு போகணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது, நான் என்ன பண்ணணும்னு நான் தான் முடிவு பண்ணணும், எனக்கு நீ உத்தரவு போட முடியாது அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக தேர்தல் ஆணையத்துக்கு இன்டைரக்டாக சொல்லியிருக்கு. பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு உத்தரவு ஒன்று போட்டுச்சு. அது மேலாப்பில் பார்க்குறப்ப சஜஷன் மாதிரி தெரியலாம், பட் அது ஆக்சுவலாக உத்தரவு செய்யரணி அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா, அந்த எஸ்ஐஆர் இருக்குல்ல, அந்த எஸ்ஐஆருக்கு இந்த ஆதார் கார்டை சேர்க்க மாட்டேன்ட்டாங்க. அது இல்லாமல் ஒரு 11 சர்டிஃபிகேட்ஸ் அடையாளங்கள் என்னென்ன உங்கள்கிட்ட இருக்கோ அதை கொண்டாந்து கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் பேரை ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். அதில் அந்த ஆதார் கார்டு வரல, அதுக்காக பெரிய போராட்டம். எடுத்தோனையெல்லாம் தேர்தல் ஆணையம் சரிப்பா என்னதான் இருந்தாலும் பெரிய மனுஷங்க சொல்லிட்டாங்க சேர்த்துக்குவோம் அப்படிலாம் சேர்த்துக்கல. அதையும் அடம் பிடிச்சாங்க, முடியாது, நான் ஏன் சேர்க்கணும், நான் இருக்கிறல்ல, நான் தான் உத்தரவு போட்டிருக்கல, அப்புறம் நீ யார் புதுசாக ஒரு உத்தரவை போடுறதுக்கு, இதையெல்லாம் எங்களால் கணக்கில் எடுத்துக்க முடியாது. ஏதோ ஆதார் கார்டு வந்து பங்களாதேஷ்லேருந்து பாகிஸ்தான்லேருந்து அடிச்சு வந்த மாதிரி கடைசியில் அதை வந்து supreme court விடாப்பொடியாக இருந்ததுனால சரி வேறு வழி இல்லை, இவங்க கிட்டேருந்து இப்போ எஸ்கேப் ஆகிட்டா போதும், சரி இப்போ என்ன உனக்கு ஆதார் கார்டை சேர்த்துக்கணும், ஐடென்டி கார்டு அதானே சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்துக்கிட்டாங்க. வேறு வழி இல்லாமல், விருப்பமே இல்லை, கட்டாய டாக்குமெண்ட்டாக அதை சேர்த்துக்கிட்டாங்கன்னு வைங்கள. எங்கே இதை விட்டுவிட்டா supreme court சும்மா சும்மா நம்மளை சீண்டி பார்க்குமோ? ஏன்னா இப்போது ஏற்கனவே வந்து குடியரசுத் தலைவருக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் ஒரு இது போயிட்டுருக்கு. நாடாளுமன்றத்தை பற்றி கேட்கவே வேண்டாம். அதுக்காக வந்து துணை குடியரசுத் தலைவரையே தூக்கிட்டாங்கன்னு வைங்கள. அது இதுக்கடையில் இப்போ இந்த அடுத்து கை வைக்க வேண்டிய இடம் தேர்தல் ஆணையம் தான் நியாயமாக அவங்கள தான் வைக்கணும். ஏன்னா இது வரைக்கும் supreme court உள்ளே போகலை. அந்த இப்போ இந்த எஸ்ஐஆர், அது இல்லாமல் அந்த election commission பண்ண ஃப்ராடு, இவங்க அந்த vote chori, இது எல்லாத்துக்குமே supreme court இன்னும் சைலண்ட்டாக தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் எஸ்ஐஆரில் அப்படி மெயின்டைன் பண்ணலை. எஸ்ஐஆருக்காகத்தான் இப்போ இவ்வளோ அது, ஏன்னா அது மக்களோட உரிமையை பறிக்கிறது. ஆனால் இவங்க மக்களோட உரிமையை பறிக்காமல் திருடிட்டு இருக்காங்க. அது வேற தனி டிபார்ட்மெண்ட்டு. எங்கே இதுக்குள்ளே வந்துருமோ அப்படின்னு சொல்லி அவங்க ஆளுகளை வச்சு அவங்களே ஒரு கேஸை போட்டு அதுக்கு எலெக்ஷன் கமிஷனு அதுக்கு எதிர்த்த மாதிரி பதில் சொல்கிற மாதிரி சொல்லி ஒட்டு மொத்தமாக சுப்ரீம் கோர்ட்டை வாயை சீல் வச்சுருக்காங்க. இப்போ அதான் நடக்க போகுது. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாசகவை சேர்ந்த ஒரு ஆள், அவர் நிறையா வந்து இந்த பொதுநல வழக்கெல்லாம் பயங்கரமாக போடுவாப்புல. அந்த பொதுநல வழக்கில் என்ன சொல்லிட்டாங்க, இந்த எஸ்ஐஆரை வந்து உள்ளே கொண்டாந்துட்டாங்க. இந்த எஸ்ஐஆர் எல்லா இடத்துலையும் நடக்கணும், பீகாரில் மட்டும் நடக்கக்கூடாது. ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே வந்து மேம்போக்காக தான் வந்து அந்த திருத்தங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதான் கொஞ்சம் ஆழமாக போய் கொஞ்சம் வந்து என்ன சொல்ல, அந்த ரெக்கார்டெல்லாம் கரெக்டாக இருக்கா, உண்மையான ஆளுங்க தான் ஓட்டு போடுறாங்களா, அவங்கெல்லாம் ஓட்டு போடுறவங்களாம் அங்கே இருக்கிறாங்களா அப்படின்றதையெல்லாம் வந்து சீர்திருத்தம் பண்ணணும். ஆனால் இவங்க பூரா சீட்டிங் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எஸ்ஐஆர்ன்ற பேரில். பட் இருந்தாலும் இதை வந்து அவங்க நாடு முழுக்க கொண்டு போய் செய்யணும் அப்படின்னு சொல்லி பாசகவை சேர்ந்த ஒருத்தர் ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணியிருக்கார். அதை விசாரிக்கிறதுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு கேட்டிருக்கு. கூடவே அதில் என்ன கேட்டிருக்கு, இன்னும் நிறைய எஸ்ஐஆர் சம்மந்தமாலாம் வந்திருக்கு. எஸ்ஐஆர் நீங்கள் ஏன் பண்ணுறீங்க, எதுக்காக இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்தாங்க, இதுக்கு முன்னாடி உள்ளவங்க அதை எப்படி ஃபாலோ பண்ண, ஏன்னா திடீர்னு ஒரு எஸ்ஐஆர்ன்றது எப்படி வரும் அதில், ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஏதாச்சும் இதில் அது அந்த எலெக்ஷன் கமிஷனுக்குன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்கா, இல்லை இந்தியன் கான்ஸ்டியூஷனில் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ரூல்ஸ் இருக்கா, என்ன உங்களுக்கு இன்டர்னல் ரூல்ஸா இல்லை கான்ஸ்டியூஷனல் ரூல்ஸா அப்படின்றதெல்லாம் அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு இவங்க இப்போ இந்த பெட்டிஷன் போட்டாங்கல்ல, அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொல்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எப்போ எதை பண்ணணும்னு சொல்லிட்டு நீ சொல்லக்கூடாது. யாருக்கு அந்த அதிகாரம்? என் மேலே கை வைக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் கிடையாது. என்னையே நீங்கள் யாரும் டச் பண்ணக்கூடாது. நான் ஒரு தனிப்பட்ட இண்டிபெண்ட் பாடி. இந்த பாடி ரொம்ப சென்சிட்டிவான பாடி. இந்த சென்சிட்டிவான பாடியில் நீங்கள் தேவையில்லாமல் வேறு எதையும் அப்ளை பண்ணக்கூடாது. எனக்கு எது ஒத்து வருமோ, எப்போ பண்ணணுமோ, எப்போ செய்யணுமோ அதை நான் தான் முடிவு பண்ணுவேன், வேறு யாரும் எனக்கு முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இவனுக்கு பதில் சொல்கிற மாதிரி, ஒருத்தர் கேஸு போட்டா இல்லையா, அவனுக்கு பதில் சொல்கிற மாதிரி அப்படியே நேராக சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிச்சு. என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த மாதிரி எதையாவது தூக்கிக்கிட்டு என்கிட்ட வராத, எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு, எனக்கு யோசனை சொல்கிற புத்திமதி சொல்கிற அளவுக்கு நீ ஒன்றும் பெரிய மனுஷன் கிடையாது அப்படின்னு வந்து election commission சொல்லியிருக்கு. இதில் என்ன ஒரு பியூட்டினா, இவங்க இந்த என்ன பெட்டிஷன் போட்டாங்கன்னா இதை இந்தியா பூரா பண்ணணும் அப்படின்றது பெட்டிஷன். இந்த இந்தியா பூரா பண்ணுற வேலையை அவங்க பீகாரில் ஆரம்பிக்கும் போதே பண்ணிட்டாங்க. ஜூலை மாதமே சர்க்குலேஷன் போயிடுச்சு. எல்லா ஸ்டேட்டுக்கும் சரி, எல்லா யூனியன் டெரிட்டரிஸுக்கும் சரி, அங்கே இருக்க அந்த தேர்தல் அதிகாரிகளுக்கு இந்த எஸ்ஐஆரை எப்படி பண்ணணும், என்னென்னலாம் தேவைப்படும், முக்கியமாக அடுத்த வருஷம் நடக்க போகிற எலெக்ஷன் நடக்க போகிற மாநிலங்கள் மேற்கு வங்காளம், தமிழ்நாடு, அஸ்ஸாமு, மணிப்பூர், இது எல்லாமே கொஞ்சம் சீக்கிரமாக நீங்கள் ரெடி ஆகிக்கங்கப்பா, இப்படிலாம் இருக்குது, உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் தேவைப்பட்டால் அதை நாங்கள் செய்கிறோம் எஸ்ஐஆர் பண்ணுறதுக்கு. ஏன் அவசரப்படுறாங்க அப்படின்னா, ஏன்னா பீகாரில் ஒரு இடத்துல நடக்கிறப்பயே அவ்வளவு குழப்படி இருக்குது. ஒரே ஒரு இடத்துல எலெக்ஷன் கமிஷனோட மொத்த ஃபோக்கஸும் பீகாரில் தான் இருக்குது. அப்படி அங்கே எல்லா அதாவது ஒட்டுமொத்த பவரையும் யூஸ் பண்ணி ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை பண்ணுறப்பயே அங்கே பல தவறுகள் நடக்குது, நிறைய நடக்குது. இவங்க அட் அ டைமில் மல்டிபிள் பிளேஸில் வந்து பண்ணாங்க அப்படின்னா இவங்க பின்னாடியே ஓடுறது தான் வேலையா, என்ன கண்டுபிடிக்கவே முடியாது. முதல்ல இதுக்கே தனி டிபார்ட்மெண்ட் வச்சு அதை நம்ம ரன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுக்காகத்தான் ஒரு வேளை supreme court யோசிக்கலாம் இல்லையா, எப்பா நீ இந்த விஷயத்தை பண்ணுறதா இருந்தால் உனக்கு குறிப்பிட்ட இவ்வளோ மேன் பவர் தேவை, இவ்வளோ தூரம் வந்து உனக்கு டைம் தேவை, அது இல்லாமல் வந்து உன் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு அந்த ஸ்டேட்டில் ஒரு ஆள், அதாவது இப்போ பீகாரில் பாசகவுடைய கூட்டணி ஆட்சி நடக்குது, அதனால அந்த கூட்டணி ஆட்சியில் இருக்கிற அந்த கட்சி கண்டிப்பாக பாசகவுக்கு எதிர்த்தாப்புல எதுவும் செய்யாது, அவங்கள அப்போஸ் பண்ணுற மாதிரி ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஆனால் எதிர்கட்சிகள் ஆள்ற மாநிலம்னு ஒன்று இருக்கா இல்லையா? இப்போ தமிழ்நாடு எடுத்துக்குவோம், மேற்கு வங்காளம் எடுத்துக்குவோம், கர்நாடகா ஒரு பேச்சுக்கு எடுத்துக்குவோம். இங்கெல்லாம் வந்து எலெக்ஷன் வர்றப்போ அதான் இந்த election commission உள்ளே வர்றப்போ அவங்க அந்த ப்ராசஸை பண்ணுறப்போ கண்டிப்பாக கிளாஷ்ன்றது ஒன்று வரும்.
இப்போ கர்நாடகாவில் அவங்க சொந்த இப்போ அந்த சட்டசபை அந்த இதெல்லாம் ஒரு உள்ள பஞ்சாயத்து இதெல்லாம் நடக்குது இல்லையா, அந்த பஞ்சாயத்து எலெக்ஷனுக்கு நான் எலெக்ஷன் கமிஷனை நம்ப மாட்டேன்னு சொல்லி கர்நாடகா கவர்மெண்ட் கிட்டத்தட்ட சொல்லாமல் சொல்லிருச்சு. ஏன்னா பூரா பிராடுகார பயில மகாதேவபுராவில் என்ன நடந்துச்சுன்னு மண்டையை உடச்சி மாவிளக்கு வச்சாப்புல ராகுல் காந்தி, அதுக்கு இன்னும் இவங்க விளக்கம் தரல. அது இல்லாமல் கர்நாடகா கவர்மெண்ட் கேட்ட ஒரு விஷயத்துக்கு இவங்க இன்னும் சரியானபடி விளக்கம் தரல. அதாவது ஒரு ஓட்டர்ஸோட கிரெடென்ஷியல்ஸ் அது எப்படி ஒரு தேர்ட் பார்ட்டி வெப்சைட்டுக்கு போச்சுன்னு கேட்குறாங்க. அதுக்கு இது வரைக்கும் election commision வாயவே திறக்கல. அதனால நீ எடுத்து கொடுத்த அந்த லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு என்னால் ஊருக்குள்ளே எலெக்ஷனை நடத்த முடியாது, நான் ஒரு லிஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு election commision ஒத்துக்குச்சு. ஓகே, நீனே எடுத்துக்க, நீனே பண்ணிக்க, நீனே செஞ்சுக்க, நான் உன் பக்கம் வரமாட்டேன். இப்போ அதுதான் கர்நாடகாவில் நடந்தது. இப்போ அந்த மாதிரி நடக்கிறப்போ தமிழ்நாட்டில் மேற்கு வங்காளத்தில் எப்படி ஒத்துக்குவாங்க யோசிச்சு பாருங்களேன். ஸோ இவங்களோட அந்த விஷயமும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அதான் அந்த ஆப்போசிட் பார்ட்டி கவர்மெண்ட்டும் அதை ஒத்துக்கணும். இவங்க ஒரிஜினலாக தான் பண்ணியிருக்காங்க, இவங்க மேலே இருக்கிற எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாமல் போயிருச்சு இது வரைக்கும். இப்போ election commision என்ன பண்ணுதுன்னா நீதிமன்றத்தில் பிரமாண பத்திரமாகவே தாக்கல் பண்ணுது. அது அவங்க கேட்டது ஒரு கொஸ்டின், அதுக்கு நியாயமாக election commision பதில் சொல்லியிருக்கலாம், இல்லை இன்னொரு மனு பிரமாண பத்திரமாக தாக்கல் பண்ணுறாங்க. என்னென்னா என்னோட இதில் தலையிடுறதுக்கு எவனுக்கும் உரிமை கிடையாது, நான் என்ன பண்ணணும் என்ன செய்யணும்னு யாரும் எனக்கு சொல்லவும் கூடாது, அதுக்கு சட்டத்தில் இடம் கிடையாது. ஏன் இப்போ election commision இவ்வளவு தூரம் கிட்டத்தட்ட ஒரு பாஜகவுடைய ஒரு உறுப்பினராகவே ஆயிடுச்சுன்னு வைங்களேன், ஒரு அங்கமாகவே ஆயிடுச்சு. அது எலெக்ஷன் கமிஷன்றது பாஜகவுக்கு வெளியே ஒரு இண்டிபெண்ட் பாடியாக கிடையாது, அது பாஜகவுடைய ஒரு வாளா ஒரு அங்கமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது அதோட நன்றியை ஏன் இவ்வளவு வெறித்தனமாக காட்டுது அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குல்ல. இப்போது பாஜக எலெக்ஷன் கமிஷனை எப்படி கண்ட்ரோலில் எடுத்துக்கிச்சுன்னா, எலெக்ஷன் கமிஷனோட அந்த கமிஷனர் இருக்கார்ல, ஆணையர், தேர்தல் ஆணையர், அந்த தேர்தல் ஆணையரை கொண்டு போய் உட்கார வைக்கிறது யாருன்னா பாஜக. அதான் இப்போ ஆள்ற கவர்மெண்ட். அதை எப்படி கொண்டு வந்தாங்கன்னா ஏற்கனவே ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, supreme court நீதிபதி இப்படித்தான் இருந்தது. ஆனால் இப்போ எப்படி ஆக்கிட்டாங்க? ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சி, ஒப்புக்கு ஒரு எதிர்கட்சி. ஆனால் அந்த எதிர்கட்சிக்கிட்ட சொல்லவும் வேண்டாம், நாங்கள் இதை செலக்ட் பண்ணிட்டோம், எப்படியா இருந்தாலும் ஓட்டு தான் கணக்கிலேயே வராது. ஏன்னா ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அந்த ரெண்டு பேர் சொல்லிட்டாங்கன்னா ஓகே தானே, பெரும்பான்மை இல்லையா, அதனால நான் வச்சுட்டேன், உன்கிட்ட சொல்லணுன்ற அவசியம், நீ வேண்டான்னு சொன்னாலும் நான் என்ன போடாம இருக்க போறேன்ற கணக்கு தான் அது.
அதை ஏன்னா இப்படி ஒரு விஷயத்தை இப்போ ஆல்ரெடி அவங்க பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அந்த தேர்தல் ஆணையரை ஒரு வேளை நீக்கம் பண்ணுறதா வச்சுக்கோ ஒரு பேச்சுக்கு. இப்போ நிறைய டெல்லியில் இந்த 100 கோடி ரூபா பணமெல்லாம் பார்த்தோம், ஒரு நீதிபதி இருந்தார், அவரையெல்லாம் வந்து உடனே நம்மளால் தூக்க முடியாது, உச்சநீதிமன்றத்தால் தூக்க முடியாது. அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா குடியரசுத் தலைவருக்கு ஒன்று போய் அதுக்கப்புறம் அங்கேருந்து சர்க்குலேட் நாடாளுமன்றத்துக்கு போய் அவங்க ஒரு போலிங் எடுத்து அந்த போலிங் அதுக்கப்புறம் ஆக்ஷன் எடுக்கலாமா வேணாமான்னு பார்த்து ஒருவேளை எடுக்கலாம் அப்படின்னு அதுக்கப்புறம் இங்கே கமிட்டியை போட்டு, ஸோ இவ்வளோ ப்ராசஸ் இருக்குல்ல. இதே மாதிரியான ஒரு ப்ராசஸ் தான் எலெக்ஷன் கமிஷனுக்கும் வரணும். ஒரு சட்டத்தை போட்டு பாசாக்கா அதை சட்டமாகவே ஆக்கிருச்சு, நீதிமன்றத்து மூலியமாக எடுக்கவே முடியாது. இப்போ அதனால தான் உள்ளே போகிறதும் உள்ளே வெளியில் வர்றதும் பாசக மூலியமாக தான். பாசக வழியாத்த அவங்க நினச்சா போடவும் முடியும், தூக்கி வைக்கவும் முடியும், அவங்க நினச்சா தூக்கி எறியவும் முடியும். இப்போ அந்த election commission என்ன தான் செய்யும்? யாருக்காக இப்போ வேலை பார்க்கும்? முதலாளிக்காகவா இல்லை நாட்டுக்காகவா? அவ்வளோதான் கேள்வி. அதைத்தான் இப்போ உட்கார்ந்து நேரடியாக போராடிக்கிட்டு இருக்காங்க. அதான் ஒரு சவாலையே விடுறாங்கன்னு வைங்கள, நீதிமன்றம் உன்னால் முடிஞ்சால் என் கூட சண்டை செய்யுன்றது. அதான் நீதிமன்றத்துக்கிட்ட தேர்தல் ஆணையம் போய் கேட்குது. ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, எந்த ஒரு மதப்பில் இவங்க ஆடுறாங்கன்னா ஒரு நினப்பில் நம்மளை தாண்டி ஒன்றும் பண்ணிட முடியாது பாசகவை தாண்டி. இந்தியாவில் உச்சபட்ச அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா according to the constitution president first, ஜனாதிபதிக்குத்தான் முதல் உரிமை, அதிகபட்ச பவர், சிறப்பு அதிகாரம். பிரதமருக்கு கூட கிடையாது, குடியரசுத் தலைவருக்கு மட்டுமே உண்டு சிறப்பு அதிகாரம். அப்பேற்பட்ட குடியரசுத் தலைவரையே கேள்வி கேட்குற ஒரு உரிமை யாருக்கு இருக்குன்னா, அவங்கள திருத்தம் பண்ணுற அந்த பவர் யாருக்கு இருக்குன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு. கான்ஸ்டியூஷனில் ஜுடிஷியரியில் ஹையஸ்ட் பவர் ஹோல்டிங்கில் இருக்கிறது supreme court மட்டும்தான். சுப்ரீம் கோர்ட்டை தாண்டி வேற எதுவுமே பவரில் கிடையாது. அவங்களுக்கு கீழே தான், ஈக்குவல் கூட கிடையாது, கீழே தான். கோர்ட்டு சொன்னால் கேட்கணும், இந்த ஹையஸ்ட் பவர். ஒன்று ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், குடியரசுத் தலைவருக்கு தன்னோட பவரை யூஸ் பண்ணி ஒரு ஸ்டேட்டை அப்படியே அப்சைட் டவுன் ஆக்கிட முடியும், கலைச்சி விட்டுற முடியும், வேண்டாம் அப்படின்ட்டு. ஒரு வேளை இது நடக்க அவ்வளோ சுலபமாக நடக்காது. ஒருவேளை கலைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த கலைச்சதுக்கான காரணம் கரெக்டாக இருக்கா, அவங்க கலைச்சது சரிதானா, இதை நம்ம அப்ரூவ் பண்ணலாமா இல்லை அதை ரீஸ்டோர் பண்ணலாமா அப்படின்ற ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடிய பவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு உண்டு. குடியரசுத் தலைவரை மிஞ்சின பவராக தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது. சவால் விடுறாங்க சார். ஆனால் அந்த சவாலுக்கு பின்னாடி யாராச்சும் ஒருத்தர் பேக்கப் பண்ணணும் இல்லையா? சாதாரணமாக இதை வந்து பண்ணிட முடியாது. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், they are the constitutional workers. அவங்க எதுக்காக இருக்காங்கன்னா இந்த அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுறதுக்காகத்தான். ஆனால் இப்போ அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுறதுக்காக அந்த பாடி இல்லை, அது ஒரு ஆள்காட்டி பாடியாக மாறிடுச்சு. உள்ளது இல்லை எல்லாம் சொல்ல முடியாது. அதனால் கொஞ்சம் அடக்கி வாசி. இதுக்கப்புறம் நிறையா இப்போ சுப்ரீம் கோர்ட்டுன்னு சும்மா தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை supreme court ஒரு பதில் சொல்லு இப்போ. அதுக்கப்புறம் இன்னும் நிறையா இவங்க வைப்பாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வேறு வேலையே இல்லையே. எனக்கு என்னமோ ரொம்ப இப்போ சுதந்திர போராட்டத்துக்காக, அதாவது இந்த அரசியல் அமைப்பை மறுபடியும் வந்து காப்பாற்றணும், இவங்க இஷ்டத்துக்கு ஆள் ஆளுகளை கூட்டி வச்சு என்னென்னமோ ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை இழுத்து கட்டி கொண்டு போகிறதுக்கு பாடுபடுற ஒரே ஒரு இன்னொரு இண்டிபெண்ட் பாடி முடிஞ்ச அளவு போராடிட்டு இருக்கு supreme court மட்டும்தான். இதுக்கு அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். பார்ப்போம். நன்றி.